வணக்கம், இது உங்கள் Tamil Menu channel. என்னோட பேர் ஃபிலோ பாரதி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு authentic north Indian special aloo paratha தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஃபில்லிங்கான ஒரு breakfast ஆப்ஷன். இது கூட தயிர் பச்சடியும் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Aloo Paratha பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி சட்டியில் ஸ்டீமர் வச்சுட்டு 1/2 கிலோ உருளைக்கிழங்கை நல்லா நீட்டாக கழுவிட்டு பாதி பாதியாக கட் பண்ணி இட்லி சட்டியில் சேர்த்துட்டு ஆவியில் 20லேருந்து 25 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பராட்டா பண்ணுறதுக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். 2 கப் கோதுமை மாவு, 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1 கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் பாதி கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து ஒரு செமி டைட்டான ஒரு டோவாக இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிடாதீங்க, இந்த மாதிரி நல்லா டைட்டாக தான் இருக்கணும். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் தடவி விட்டுட்டு இது ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறதுக்கு 1 இன்ச் இஞ்சி எடுத்துகிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிட்டு இந்த மாதிரி நல்லா இடிகல்ல போட்டு இடித்து எடுத்துக்கோங்க. நம்மளோட உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் ஒரு மேஷரை வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. அங்கங்கே பெரிய பெரிய துண்டுகள் இருந்ததுன்னா கைகளை வச்சு நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமம் எடுத்துட்டு கைகளில் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 2 பொடியாக நறுக்கிற பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கிற கொத்தமல்லி இலைகள், புதினா இலைகள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதைகளை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இடித்து எடுத்து வச்சிருந்த 1 இன்ச் இஞ்சி, 1/2 டீஸ்பூன் சர்க்கரை, 1 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க எலுமிச்சை சாறு, ரொம்ப பிழிஞ்சிடாதீங்க. நல்லா இந்த மசாலா உருளைக்கிழங்கோட நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகணுங்க. மசாலாவை நல்லா கலந்து விட்டாச்சு. உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா பொடியாயிடுச்சு. உள்ளே வைக்கிற உருளைக்கிழங்கு மசாலா தயார். அரை மணி நேரமாக ஊறிட்டு இருந்த நம்ம சப்பாத்தி மாவை பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஆரம்பத்திலே ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணி விட்டு நீங்கள் பிசைஞ்சு வச்சிங்கன்னா இப்போ இந்த சமயத்தில் ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ஆலு பரோட்டாக்கு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கணும். இந்த மாதிரி 4 பாதியாக பிரிச்சுக்கோங்க. 4 இந்த மாதிரி பெரிய சைஸ் உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. உருளைக்கிழங்கு மசாலாவையுமே எந்த அளவுக்கு மாவு சைஸ் இருக்குதோ அதே அளவுக்கு பெரிய பாலாக பிடிச்சிக்கோங்க. அப்போனா தான் ஆலு பரோட்டாவோட எல்லா பக்கமும் உருளைக்கிழங்கு மசாலா நல்லா பரவி இருக்கும். இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கிற மாவை கோதுமை மாவில் டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
மேலே கீழே அந்த மாதிரி டிரெக்ஷனில் மட்டும் தேய்ச்சி ஒரு 6 இன்ச் சைஸுக்கு வர மாதிரி, 6 இன்ச் ரவுண்ட் ஷேப்புக்கு வர மாதிரி இப்படி உருட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மசாலாவை உள்ளே வச்சுட்டு இந்த ஓரங்களெல்லாம் இப்படி சேர்த்துக்கோங்க. அது கம்ப்ளீட்டாக சீல் ஆகணும். ஒழுங்காக நீங்கள் சீல் பண்ணலைன்னா அந்த உருளைக்கிழங்கு உள்ளே வச்சுருக்கிறது வெளியே வந்துடும். அதனால இதை கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கோங்க. ஓரங்களை ஒன்று சேர்த்ததுக்கப்புறமா நல்ல ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா மேலே கொஞ்சம் மீதி மாவு வரும், அதை எடுத்துடுங்க. ஒரு அமுத்த அமுத்திட்டு மறுபடியும் கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிட்டு அதை இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த பரோட்டாவை ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காதீங்க. ஜஸ்ட் மேலே கீழே டைரக்ஷனில் கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா தின்னாக அந்த மேலே இருக்கிற கோதுமை மாவோட லேயர் வந்து நல்லா தின்னாக வர வரைக்கும் தேய்ச்சிக்கோங்க. Aloo Paratha வந்து கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கும், அதனால ரொம்ப லேசாக தேய்ச்சிடாதீங்க. நல்லா கல்லை சூடு பண்ணிவிட்டு போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், திருப்பி திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அங்கங்கே இங்கே நல்லா பொங்கி எழும்பி வரும். ஸோ இந்த மாதிரி கையை வச்சு சுற்றி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பரோட்டா எப்போவுமே ஈவனாக குக் ஆகும். இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு வெண்ணெய் எடுத்துட்டு பரோட்டாவோட எல்லா சைட்லேயும் தடவி விட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா நல்லா இப்படி பொங்கி வருங்க. நல்லா தக்க தக்க தக்கன்னு எல்லா பக்கமும் பொன்னிறமானதுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். இன்னொரு பரோட்டாவும் அதே மாதிரி 6 இன்ச்சுக்கு தேய்ச்சிட்டு அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு வச்சுட்டு எல்லா பக்கத்தையும் நல்லா சீல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா இதை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம உள்ள ஸ்டஃப் பண்ணியிருக்கிற உருளைக்கிழங்கெல்லாம் தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரொம்ப சூடான கல்லில் சப்பாத்தியோ பரோட்டாவோ போடுங்க. அப்போனா தான் உங்களுக்கு நல்லா அது பொங்கி வரும். இந்த அளவுக்கு பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். Aloo Paratha நல்லா தக்க தக்கன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்பவே நல்லா ஃபில்லிங்கான breakfast அண்ட் டின்னர் ஆப்ஷன். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு சர்வ் பண்ணுறீங்கன்னா ஒரு பரோட்டாவை இப்படி 4ஆக கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இதை ஊறுகாய், வெள்ளரிக்காய், வெங்காயம் சேர்த்து தயிர் பச்சடியோடு தாங்க இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஆலு பரோட்டாக்கு எப்போவுமே ஒரு தயிரும் ஒரு ஊறுகாயும் இருந்தால் போதுங்க, செம காம்பினேஷனாக இருக்கும். பாருங்கள், நம்ம பரோட்டா உள்ளெல்லாம் பாருங்கள் அவ்வளோ கம்ப்ளீட்டாக பரவி இருக்குது உருளைக்கிழங்கு. இதை வெண்ணெயோட தொட்டு சாப்பிட்டு பார்க்கலலாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த தயிர் பச்சடியோட கேட்கவே வேண்டாம், அட்டகாசமாக இருக்குது, டக்கராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.